நேற்று ஆசிரியர் தினம் அப்படி நாடு முழுவதும் கொண்டாடப்படும் போது, அப்படி கொண்டாடப்படும் தமிழ்நாட்டில் வந்து ஆசிரியர் தினத்துக்கு மூலமாக ஆசிரியர் விருது வழங்கும் விழா சென்னை வண்டலூரில் உதயநிதி தலைமையில், அமைச்சர் உதயநிதி தலைமையில் நடைபெற்றது. இந்த விருது வழங்கும் விழாவில் பேசிய அமைச்சர் உதயநிதி என்னன்னா சில விஷயங்கள் சொல்லியிருக்காருன்னா, மாணவர்கள் சுயமாக சிந்திக்க தூண்டும் கல்வி முறை என்பது என்று என்பது தமிழ்நாட்டில் தான் இருக்குது. அந்த வகையில் இந்தியாவிலேயே வந்து தமிழ்நாட்டில் தான் மிக சிறந்த கல்வி முறை இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பகுத்தறிவு மூலம் கேள்வி கேட்கும் முறையை மாணவர்களை கொண்டு வந்தது தமிழ் தமிழ்நாட்டில் தான். அப்படிப்பட்ட அந்த த கல்வி முறை யாராவது குறை சொன்னால் அது நம் மாணவர்களை ஆசிரியர்களையும் குறை சொல்வது போல் இருக்குது. தமிழ் பாட தமிழ் வழி பாடத்திட்டத்தில் கல்வி கற்றவர்கள் தான் நாட்டில் உயர்ந்த பதவியில் இருக்கிறார்கள். உதாரணமாக இஸ்ரோ இந்த மாதிரி மிக மிகப்பெரிய பதவியெல்லாம் இருக்காங்க. அப்படிப்பட்ட உயர்ந்த கல்வி முறை வந்து இந்த நம்மளுடைய கல்வி முறை தான், அது திராவிட கல்வி முறை தான் அப்படின்னு சொல்லிட்டு பேசியிருக்காரு. பேசுகிறது எதுக்கு அப்படின்ற போது சில விஷயங்கள் சொல்கிறாங்க. சமீபத்தில் வந்து ஆர் என் ரவி வந்து தமிழக பாடத்திட்டம் வந்து ச சரியா இல்லைன்னு இருக்காரு. அதற்கு பதில் கூறுவது போல் இவர் கூறியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தி சொல்கிறாங்க. இந்த செய்தியை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
சமீபத்தில் ஆளுநர் ரவி அவர்கள் வந்து சொல்லும் பொழுது சொல்லியிருந்தார், இந்த த தமிழகத்தினுடைய பாடத்திட்டங்களில் வந்து ஒரு கோ அதாவது தேசிய அளவில் ஒப்பிடும் பொழுது தரமாக இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லியிருந்தார். இப்போ சமீபத்தில் கூட மீண்டும் அவர் சொல்லும் பொழுது என்ன சொல்லியிருந்தார் அப்படின்னா, இந்த ஆல் பாஸ் முறை வந்து மிகவும் வந்து அவர் சாடி இருந்தார். ஏன்னா நீங்கள் வந்து இன்னைக்கு ஆல் எல்லாத்தையும் நீங்கள் ஆல் பாஸ் பண்ணிட்டு போகிறீங்க, அதுக்கப்புறம் மேலே போகும்பொழுது அவங்களுக்கு அந்த கல்வியினுடைய பேசிக்கே தெரியாமல் போயிட்டுருக்கு அப்படிங்கிறது மிகுந்த ஒரு வருத்தத்தோடு அவர் சொல்லியிருந்தார். எப்படி இருந்த தமிழகம், முன்னோடியாக இருந்த தமிழகம் இன்று இப்படி ஆகிவிட்டதே என்ற வருத்தத்தில் வந்து அவர் ஒரு சரியான ஒரு ஒப்பீடை அவர் வைத்திருந்தார். உடனே இன்னைக்கு இவங்க எல்லாரும் அதுக்கு பேசிட்டு இருக்காங்க. இதில் அவர் சொல்லியிருக்காரு உதயநிதி, எல்லாரும் வைத்தறிச்சல் பட்டு இதெல்லாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம், உண்மையிலேயே தமிழர்கள் மீதும் தமிழ் மக்கள் மீதும் தமிழ் மாணவர்கள் மீதும் இந்த தமிழகத்தில் கூடிய மாணவர்கள் மீதும் அக்கறை உள்ளவர்கள் எல்லாமே இன்றைக்கு வைத்தறிச்சல் பட்டு கொண்டு தான் இருக்கிறார்கள். ஏன்னா காரணம் என்னன்னா, இன்னைக்கு அந்த மாணவர்களுடைய எதிர்காலமே கேள்விக்குறியாகக்கூடிய ஒரு நிலையில இருக்கே அப்படிங்கக்கூடிய ஒரு ஆதங்கத்திலையும் வைத்தறிச்சலையும் இன்னைக்கு இருக்காங்கங்கிறது உண்மைதான். ஏன்னா இன்னைக்கு வந்து உதயநிதி வந்து எங்களோடது முன்னோடியாக இருக்கின்றாரு, ஸ்டாலின் சொல்றாரு, இன்னைக்கு அன்பில் பொய்யாமல் எல்லாரும் அதை பற்றி பெருசாக பேசியிருக்காங்க. நம்ம கேள்வி என்ன அப்படின்னு சொன்னால், என்சிஆர்டியினுடைய ரிப்போர்ட் நம்ம வேணால் போய் சொல்லலாங்க, அவங்க எல்லாமே ஆய்வு பண்ணி இன்னைக்கு சொல்லியிருக்காங்க. அதாவது தாய்மொழி ஹிந்தி அல்லாத மாநிலங்கள், அந்த மாநிலங்களில் ஒரு ஆய்வு நடத்தின பொழுது அதில் இப்போ நமக்கு தமிழ், நமக்கு ஹிந்தி தாய்மொழி கிடையாது, எங்கள் தாய்மொழி தமிழ். அப்போ இந்த மொழியிலேயே அந்த சப்ஜெக்டுகளை புரிந்து கொள்ளக்கூடிய திறன் எங்கே குறைவாக இருக்குன்னு பார்த்தா தமிழகத்தில் தான் குறைவாக இருக்கிறது. மும்மொழி கொள்கையை கடைபிடிக்கக்கூடிய கர்நாடக மாநிலத்தில் கூட இன்னைக்கு அந்த நிலை இல்லை அப்படின்றாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, மூன்றாவதாக ஒரு மொழி இங்கே உள்ளே விட்டாச்சு அப்படின்னு சொல்லியாச்சு அப்படின்னு சொன்னால் தமிழ் அழிஞ்சிரும். இதை தான் இவங்க ரொம்ப நாளாக சொல்லிட்டு தான் இவங்க மும்மொழி கொள்கையை எதிர்க்கிறோன்றாங்க. அப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்க, இங்கே தான் வந்து எல்லாத்துக்கும் இங்கேருந்து தான் படித்து எல்லாரும் இப்போ அன்பில் பொய்யாமொழி சொல்லியிருக்கார், லைப்ரரியில் அவ்வளோ சிறப்பாக இருக்கிறது, லைப்ரரியில் வந்து அரசு தேர்வுகளுக்கு எழுதக்கூடிய இதெல்லாமே இங்கே அரசு புக்கில் என்ன இருக்கோ அதுதான் கொஸ்டின்ஸாக வருதுன்னு மாணவர்கள் அதை தான் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க, நீங்களும் வேணால் போய் பாருங்க அப்படின்னு எல்லாம் சர்ப்ரைஸ் விசிட் கூட்டிகிட்டு போகிறேன் அப்படின்லாம் சொன்னார். நம்ம கேள்வி என்ன அப்படின்னா, அப்புறம் ஏங்க நீட்டை எதிர்க்கிறீங்க? நீட்டை எதிர்க்கிறதுக்கு இவங்க சொல்கிற பாயிண்ட் என்ன? நீட்டு வந்து அந்த நீட்டுடைய வரக்கூடிய திட்டம் வந்து அதில் இருக்கக்கூடிய கேள்விகள்லாம் ரொம்ப கடினமாக இருக்கிறது. ஏன்னா அதெல்லாம் வந்து சிபிஎஸ்சி படித்த மாணவர்களால் தான் முடியும், ஏன்னா அந்த அளவுக்கு தரம் இருக்குது, அதை எங்களுடைய அரசு பள்ளி மாணவர்களால் மேட்சப் பண்ண முடியாதுன்னு நீங்கள்.
தரத்திற்கு
அப்போ உங்களுடைய கல்வித்தரம் தான் மற்ற எல்லாத்தோட அதி பெருசாக இருக்குது, நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் நீட்டை எதிர்க்க வேண்டியதே இல்லையே. உங்கள் மாணவர்கள் தானே நீட்டில் பெரிய பெரிய ஆளாக வந்து எல்லாத்துலேயும் அவங்களே பாஸ் பண்ணியிருக்கணுமே, ஏன் போ தேசிய அளவில் உள்ள போட்டிகளுக்கு த பயப்படணும்? தேசிய அளவில் இந்த மாதிரி போட்டிகளே இருக்கக்கூடாதுன்னு நீங்கள் தானே சொல்கிறீங்க. ஏன் உங்கள் கல்வி தரமானதுன்னா நீங்கள் ஏன் வந்து பயப்படணும் நீட் எக்ஸாமுக்கு? நீட்டு வேணான்னு ஏன் கஷ்டப்பட்டு நீங்கள் அதுக்காக வந்து போராடணும்? கேள்வி நியாயமானதானே. இப்போ ஒரு சில புள்ளி விவரங்களை நம்ம பார்ப்போம். கடந்த ஆண்டு அப்படின்னு நினைக்கிறேன், இல்லை இந்த வருட தேர்வும் சரி கடந்த ஆண்டுலேயும் கூட சரி, தமிழ் மொழி தேர்வு ஆங்கில மொழி தேர்வு மொழி பாடங்களில் எவ்வளோ பேர் ஆப்சண்ட் அப்படின்னு சொல்லி வந்தது நம்ம பார்த்தோம். அதே போல் டிஎன்பிஎஸ்சியில் தமிழில் எல்லாரும் ஃபெயில் ஆனதுனால ரிசல்ட்டு போடாமல் ஹெல்டு பண்ணி வச்சுருந்தாங்க, இது ஹோல்டு பண்ணி வச்சுருந்தாங்க, அதையும் நம்ம பார்க்குறோம். சரி, அதுக்கு அடுத்ததாக இவர் வந்து பல்கலைக்கழ காலேஜை பற்றிலாம் கூட ஆர் என் ரவி அவர்கள் பேசியிருக்காரு. ஏன்னா இந்த மாதிரி எல்லாம் ஒன்றும் இல்லாமல் படிச்சுட்டு வந்து காலேஜ் படிப்பும் வந்து வீணாக போயிட்டுருக்கு, காலேஜ்லேயும் படிச்சுட்டு மாணவர்கள் பிரயோஜனம் இல்லாமல் இருக்காங்க. அது போல் சொல்லும் பொழுது இப்போ வந்து இந்த தடவை ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய அண்ணா பல்கலைக்கழகத்தினுடைய தேர்வு முடிவுகளில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பேர் வந்து பாஸே ஆகலை. சில கல்லூரிகள் அண்ணா பல்கலைக்கழகத்துக்கு வரக்கூடிய கல்லூரிகளில் சில கல்லூரிகளில் வந்து மாணவர்கள் ஒருத்தர் கூட தேர்ச்சியே பெறலை செமஸ்டர் எக்ஸாம்லேயே அப்படிங்கக்கூடிய செய்திகள் எல்லாம் நம்ம பார்க்குறோம். இன்னும் சொல்ல போனால் சில ஹை எண்ட் டெக்னாலஜி, அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அப்புறம் வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங், இந்த மாதிரியான படிப்புகளை வந்து மாணவர்கள் வந்து தேர்வே செய்யவில்லை அப்படிங்கக்கூடிய செய்திகளை எல்லாம் நம்ம இங்கே அதில் பார்க்குறோம். தமிழகத்துலேருந்து யாரும் தேர்வு செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அதாவது ரொம்ப எண்ணிக்கை குறைவாக. இப்போ இதுக்கெல்லாம் காரணம் என்ன இன்னைக்கு? அப்போ உங்களுடைய நீங்கள் சொல்கிற மாதிரியான அளவில் உங்களுடைய படிப்பினுடைய அளவு அவ்வளோ தூரம் இருந்தது அப்படின்னு சொன்னால் எதற்காக வந்து இந்த மாதிரி இதெல்லாம் பின்தங்க வேண்டும் சொல்லுங்கள். அப்போ இப்போ இந்த அருள்மொழின்னு ஒரு அம்மா இருக்குது, அது இடையில ஒரு வீடியோ ஒன்று பேசியிருந்தது, அந்த வீடியோ பார்த்தேன், ரொம்ப அறிவுபூர்வமாக பேசியிருக்கதா நினச்சிட்டு அந்த அம்மா பேசியிருக்கு.
அதாவது அதில் என்ன சொல்லுது அப்படின்னா, சிஏக்கு வந்து எதுக்கு இங்கே இவ்வளோ பெரிய எக்ஸாம்லாம் வைக்கிறாங்க, சிஏலுக்கு ஆடிட்டர்லாம் என்ன வேலை பார்க்குறாங்க, நீங்கள் டேக்ஸ் கட்டுனீங்களா நம்மளை வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, கரெக்டாக டேக்ஸ் கட்டுங்கன்னு நமக்கு சொல்லுவாங்க, அந்த டேட் ஆயிடுச்சுன்னா அந்த டேட்டுக்கு வந்து இவ்வளோ கட்டுங்கன்னுவாங்க, இதை தவிர வேறு என்னங்க அவங்களுக்கு வேலை இருக்குது அப்படின்னு அந்த அம்மா கேட்டிருக்கு. இப்படி வந்து நீங்கள் எந்த ஒரு குவாலிஃபை எக்ஸாமுக்கும் நீங்கள் வந்து டெஸ்ட்டு கூடாது, தேர்வு கூடாது அப்படின்னு நீங்கள் இருந்தது அப்படின்னு சொன்னால் அப்புறம் எப்படி வந்து ஒரு டேலண்ட் அப்படிங்கிறது நீங்கள் எங்கேருந்து எடுப்பீங்க? என்ன வந்து இல்லை, இது அந்த மாதிரி சொல்கிறத பார்த்தா ரொம்ப, அதாவது இவ்வளோ தூரம் நம்ம வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு ஆடிட்டர்னுடைய வேலைகளை அந்த அம்மா புரிஞ்சு வச்சிருக்கு அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். நான்
அவருக்கு அந்த அண்ணா வந்து ஒரு ஒரு வழக்கறிஞர்னு நினைக்கிறேன்.
ஆ கரெக்டாக இருக்கேன். இப்போ எப்படி இவங்க தமிழ்நாட்டில் எல்லாரும் இருக்கா உருவாக்கி வச்சுருக்காங்கன்னு பாருங்களேன்.
ம்
ஒரு ஆடிட்டர், அப்போ உங்களுக்கு தெரியாத சப்ஜெக்டை நீங்கள் பேசாதீங்க. ஒரு ஆடிட்டர் தொழிலுங்கிறது என்ன இவ்வளோதான் ஆடிட்டருடைய தொழிலா, வேறு ஒன்றுமே அவங்களுக்கு வேலை இல்லையா? அந்த மாதிரி இந்த இந்த மாதிரியாக எல்லா துறைகளையும் இன்றைக்கு வந்து இப்படி நாசப்படுத்தி, அதான் அவர் ஆர் என் ரவி அவர்கள் மிக தெளிவாக இன்னைக்கு அவர் வந்து சொல்லியிருக்காரு. நீங்கள் இந்த ஆல் பாஸ் அப்படின்னு சொன்னால், இப்போ நீ இந்த ஆல் பாஸ் சிஸ்டம் வந்து எந்த அளவுக்கு மோசமானதுங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ நம்ம வேத விஞ்ஞான ஆராய்ச்சி மையம் சார்பாக இங்கே பல டியூஷன் சென்டர்கள் இலவசமாக நடந்து கொண்டிருக்கு. அப்படி இந்த இலவசமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய சில சென்டர்களில் நம்ம போய் மாணவர்கள்ட்ட வந்து நம்ம பேசும் பொழுது அந்த மாணவர்கள் ஏன் அப்படி படிக்க மாட்டேங்கிற அப்படின்னு கேட்கும்போது, நான் தான் என்னை ஆல் பாஸ் பண்ணிடுவாங்கல்ல, நான் இவ்வளோ மார்க் வாங்கினா போதும்ல, நான் மா நம்ம படிக்காட்டியும் கூட நான் பாஸ் ஆயிடுவேன் அப்படி என்று அந்த மனது மாணவனுடைய மனதிலே இன்னைக்கு பதிந்திருக்கிறது. அப்போ நீங்கள் அஞ்சாம் வகுப்பு வரைக்கும் இல்லை எட்டாம் வகுப்பு வரைக்கும் நீங்கள் ஆல் பாஸ் சிஸ்டத்தை நீங்கள் கண்டு கண்டு கடைபிடித்தீர்கள் என்றால் அவன் எதுவுமே படிக்க மாட்டான். ஒன்பதாம் வகுப்பு அவன் வரும்பொழுது அவனுக்கு ஆஹா ஈகி சொல்லித்தரக்கூடிய நிலையில தான் இன்னைக்கு பசங்க இருக்காங்க. இன்னும் சொல்ல போனால் பத் ஒன்பதாம் வகுப்பு பத்தாம் வகுப்பில் இந்த பத்தாம் வகுப்பு சென்டர்களும் நடத்தும் பொழுது அந்த இடங்களில் பத்தாம் வகுப்பில் வந்து நம்ம வந்து ஒரு கூட்டல் கணக்கும் கழித்தல் கணக்கு வாய்ப்பாடு இதைகளை சொல்லித்தர வேண்டிய ஒரு நிலைக்கு தான் இன்றைக்கு மாணவர்கள் இருக்காங்க. உடனே இவர் வந்து அரசு பள்ளியில் படித்த மாணவர்கள் தான் பெரிய பெரிய ஆளாக இருக்காங்க, உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், உண்மைதான். அவங்க வந்து யாரெல்லாம் குறிப்பிட்டிருக்காங்கன்னா மயில்சாமி, சிவம் சார் இவங்களெல்லாம் குறிப்பிட்டு அவங்க பேசியிருக்காங்க. எனக்கு தெரிஞ்சு மயில்சாமி, சிவம் சார் அவங்கெல்லாம் படித்த காலம்ங்கிறது வந்து எத்தனையோ வருடங்களுக்கு முன்னாடி அவங்க படிச்சிருப்பாங்க. அவ அவ எனக்கு அதாவது என்னோட நிலைக்கு சொல்லி பார்த்தா ஒரு அம் ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடியே தான் அவங்க அடிப்படை கல்விகளை படித்து முடிச்சிருப்பாங்க. ஆர் என் ரவி அவர்கள் வந்து அன்றைய கல்வி திட்டத்தை பற்றி பேசல, தமிழகம் முன்னோடியாக தாங்க இருந்தது, இந்த திராவிட ஆட்சி நீங்கள் வந்து தாங்க அது உருப்படாமல் போச்சுன்னு தான் அவர் சொல்கிறாரு. நம்ம அதை தான் இங்கே தெளிவாக புரிஞ்சுக்கணும்.
அப்போ இவங்க வந்து என்ன புதிய தேசிய கல்வி திட்டத்தெல்லாம் நாங்கள் இணைய முடியாது அப்படின்னு ஒரு கருத்தை வேற அவர் சொல்லியிருக்காரு. ஆனால் நீங்கள் தான் சொன்னீங்க எங்கள் தமிழகத்துக்குன்னு உருவாக்கப்படக்கூடிய கல்வி திட்டத்தை என்னென்னா புதிய தேசிய கல்வி திட்டத்தை பார்த்து காப்பி அடித்து தான் நாங்களே பலதுலேருந்து எடுத்தோம் அப்படின்னுங்க.
அதில் இருக்க நல்ல விஷயங்களை எடுத்துக்கிறோம். நான்
நல்ல விஷயங்கள்லாம் எடுத்தோம் அப்படின்னீங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? புதிய தேசிய கல்வி திட்டத்தில் எல்லாமே நல்ல விஷயங்கள் இருக்குன்னு தானே அர்த்தம். அப்போ ஏன் நீங்கள் அதை ஒத்துக்கலை அப்படிங்கிற கேள்வி வருதுல. அதை தான் இன்றைக்கி மத்திய அரசும் கேட்டிருக்காங்க. ஆர் என் ரவி ஆர் என் ரவி அவர்கள் அதான் கேட்குறாரு, நீங்கள் வந்து பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் வந்து நீங்கள் ஏன் இணைய மறுக்கிறீர்கள், இணைகிறேன் என்று சொல்லிட்டு ஏன் இணைய மறுக்கிறீங்க? அப்போ அதில் இணையும் பொழுது கூடுதலான நிதி தமிழகத்துக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் இன்னும் கூடுதலாக அந்த கட்டமைப்புகளை சரிப்படுத்தி நீங்கள் இன்றைக்கி மாணவர்களை நல்வழிப்படுத்தலாமே. ஏன்னா இப்போ அவர் ஒரு ஒரு டேட்டா அவர் சொல்கிறாரு, எழுபத்தஞ்சு சதவீதம் பேர்களுக்கு மூணாம் வகுப்பு பாடத்தை வந்து படிக்கலை, ரெண்டு இலக்க எண்களெல்லாம் வந்து தெரிஞ்சுக்க முடியல அப்படின்னு அவர் சொல்கிறார். அது உண்மை. இது ஏதோ வந்து நீங்கள் புதுசாக என்சிஆர்டியோ பெருசாக ஆய்வுகளையோ வச்சுலாம் நீங்கள் வந்து பண்ண வேண்டாம். இங்கே நடத்தக்கூடிய இந்த சென்டர்களுக்கெல்லாம் நான் வேணா அமைச்சர் வந்து சர்ப்ரைஸ் விசிட் போட்டுமான்னு கேட்குறாரு. நான் வே நாம் வேணாலும் ஒரு சர்ப்ரைஸ் விசிட் நம்ம சென்டர்களுக்கெல்லாம் அவரை கூட்டிகிட்டு போவோம். மாணவர்களுடைய நிலைமை என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கண் முன்னாடியே வேணால் திறனறியட்டும். இன்றைக்கி இவ்வளோ தூரம் அவர் பேசுகிறதுனால நம்மளும் அந்த கேள்விகளை இன்றைக்கி வந்து வைக்க வேண்டியதாக இருக்கிறது. இன்னொன்று, உதயநிதி பற்றி நம்ம பேசும்பொழுது எந்த துறையை பற்றி யார் வந்து சர்டிஃபை பண்ணணும்னு ஒரு அளவுகள் இருக்குது. ஏற்கனவே அண்ணாமலை வந்து ஒரு சவால் விட்டார். இவர் வந்து T N P S C grade two clerk போஸ்ட்டுக்கு முதல்ல அவர் வந்து எந்த சிபாரிசும் இல்லாமல் வந்து தேர்வு எழுதி பாஸ் ஆகட்டும், அப்புறம் நான் ஒத்துக்கிறேன் அப்படின்னாரு.
clerk post கூட
அந்த மாதிரி முதல்ல அவர் அதை எழுதட்டும், எந்த சிபாரிசு இல்லாமல் எழுதி ஜெயிக்கட்டும், அப்புறம் வந்து இவர் வந்து இந்த கல்வி திட்டம் இதை பற்றிலாம் பேசட்டும். ஆர் என் ரவி அவர்களுக்கு பேசணும் பேசுகிறாருன்னா அவர்களுக்கு பேசுறதுக்கு ஒரு தகுதி இருக்குது. அவர் ஒரு ஐபிஎஸ் படித்தவர், நாடு முழுவதும் பல இடங்களில் சர்வ் பண்ணியிருக்காரு. ஏற்கனவே வந்து நாகாலாந்து இந்த மாதிரி பல மாநிலங்களில் அவர் வந்து பயணித்திருக்காரு. அப்போ அவருக்கு தெரியும் எங்கள் கல்வி திட்டம் என்ன மாதிரி இருக்குது, என்ன நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறத அவர் பேசுகிறாரு, சொல்கிறாரு. அப்படின்னா நம்மளும் அதுக்கு ஈக்குவலாக பேசணும் அப்படிங்கிறதுல உண்மை நிலை என்ன அப்படிங்கிறது இங்கே தமிழகத்தில் பார்த்தா தெரியும். ஏற்கனவே இப்போ நம்ம பார்த்தோம் முன்னாடி செய்தியில், அதே தான் அங்கே எப்படி வந்து மாணவர்களை வந்து ஒழுக்கமாக இருக்க இருக்கணும்னு சொல்லி கொடுக்கக்கூடிய ஒரு ஆன்மீக பேச்சாளர் எப்படி இன்றைக்கி அவங்க வந்து வெளியேற்றுனாங்க, அதுக்காக எந்த அளவுக்கு ரியாக்ட் பண்ணிட்டு இருக்காங்க அதை பார்க்குறோம். உண்மையிலேயே ஒழுக்க சீர்கேடுகளை தடுக்காமல் இவர்கள் என்ன செய்கிறார்கள் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். அதனால் இன்னைக்கு தமிழகத்தினுடைய கல்வி நிலை அப்படிங்கிறது மிகவும் மோசமாக கவலைக்குரிய நிலையில் போய்கொண்டிருக்கிறது என்பது தான் உண்மை. ஆனால் இந்த திராவிட ஆட்சி இருக்கிற வரைக்கும் வந்து இதைகளை வந்து அவர்கள் சீர்தூக்கி இதை சரி செய்வார்கள் என்ற நம்பிக்கை நமக்கு இல்லை.